என் பெயர் திருநாவுக்கரசு, பொள்ளாச்சியிலிருந்து வருகிறேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், இஸ்லாமிய கோட்பாடுகளில் ஒன்று, ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஐந்து முறை தினமும் தன்னை படைத்த இறைவனை வணங்க வேண்டும் என்பது. இந்த போட்டி யுகத்தில், விஞ்ஞான யுகத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற மருத்துவரோ, ஒரு விஞ்ஞானியோ, ஒரு பெரிய தொழிலதிபரோ, ஒரு பெரிய நிறுவனத்தை நிர்வகிக்கும் ஒரு மேலாளரோ இந்த ஐந்து முறை தொழுகும் தொழுகை நடத்தும் நிகழ்வு சாத்தியம்தானா அல்லது தேவைதானா? இதற்கு மாற்று ஏதாவது இருக்கிறதா? ஐந்து முறையும் தொழுது கொண்டு குறிப்பிட்ட இடைவெளிகள் தொழுது தொழுது கொண்டிருந்தால் அவர்களை சார்ந்துள்ளவர்களை நிர்வகிப்பதும் அவர்களுக்கு தேவையான பணிகளை செய்வதும் சாத்தியப்படுமா? இன்று இந்தியாவில் நாற்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே தினம் அன்றாடம் உணவுக்கே வழியின்றி அன்றாடங்காட்சிகளாக இருக்கிறார்கள். அப்படி அப்படி தன்னுடைய குடும்பத்திற்காக அன்றைக்கு உழைத்தால் தான் உண்டு என்ற நிலைமையில் வெளியில் சென்று தொழில் பார்ப்பவர்கள் இந்த முறையில் தொழுகை நடத்துவது சாத்தியம்தானா? பெரும் பணக்காரர்களும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு மட்டுமே இது சாத்தியப்படும் என்று எனது கருத்து. இதற்கு பதிலாக தம தங்களுக்கு இயன்ற வேலையில் ஏதாவது ஒரு வேலை தொழு தொழுகை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, வேறு மாற்று உள்ளதா என்பது எனது கேள்வி.
சகோதரர் அவர்கள் ஐந்து நேர தொழுகையை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுவது ரொம்ப சிரமங்க. இந்த வேகமான யுகத்தில் பல வேலைகளுக்கு மத்தியிலே அஞ்சு நேரம் தொழுகிறது சாத்தியமா? நாட்டில் வறுமை தாண்டவம் ஆடிட்டு இருக்கு, அதுக்காக நாம் நிறைய உழைக்க வேண்டியிருக்கு, தொழுகையில போய் நேரத்தை எல்லாம் செலவழிச்சிட்டு இருக்க முடியுமா என்ப தோரணையிலே ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இதற்கு விடையாக நான் ஏற்கனவே சொன்ன ஒரு திருமறை வசனத்தை உங்களுக்கு முதலிலே சொல்ல விரும்புகிறேன். மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத எந்த சுமையையும் இறைவன் மனிதர்கள் மீது சுமத்துவதில்லை. இது பொது விதி. நம்மை படைத்த இறைவன் நம்மால் எவ்வளவு தாங்கிக் கொள்ள முடியும், எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியாது என்பதை உணர்ந்துதான் சட்டங்களை ஏற்றுகிறார். மனிதனால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை அவன் மீது சுமத்திவிட்டு அப்படி செய்யாததற்காக அவன் மீது குற்றம் பிடித்தால் அவனை நீதிமிக்க இறைவன் என்று சொல்ல முடியுமா? மனுஷனால முடிஞ்சதைத்தான் கடவுள் சொல்லணும். அப்பதான் உண்மையான கடவுள், நீதியான கடவுள். இப்ப ஐந்து நேரம் சொல்றதுன்னா மனிதன் நீங்க சுமையா நினைக்கிறீங்க. எவ்வளவு நேரம்? ஒரு தொழுகைக்கு ஐந்து நிமிடம் ஆகிறது. ஒரு குறைந்தபட்சமாக ஐந்து அல்லது ஆறு நிமிடத்திற்குள் ஒரு தொழுகையை முடித்துவிட முடியும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தைந்து நிமிடங்கள் தொழுகைக்காக ஒதுக்கப்படுகிறது. இது என்ன பெரிய கஷ்டம்? நீங்க பேப்பர் படிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்குறீங்க? தொலைக்காட்சி பார்ப்பதற்கு எவ்வளவு நேரம் ஒதுக்குறீங்க? அரட்டை அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்குறீங்க? ஊர்வம்பு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்குறீங்க? இதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும்.
ஆனா இருபத்தஞ்சு நிமிஷம் தொழுகிறதுக்கு மட்டும் நேரம் கிடைக்காது என்று சொன்னால் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமா? நான் முடிச்சிடறேன், அப்புறம் சொல்லுங்க. ஆக இது நேரம் கிடைக்காது என்று சொல்ல முடியாது. அடுத்து நீங்க கேட்கலாம், குறித்த நேரத்துல தொழுகிறது கஷ்டமா இருக்கே, அந்த டைம்ல போய் தொழுகிறது கஷ்டமா இருக்கே என்று கேட்கலாம். இதுக்கும் பல வழிமுறைகள் இருக்கு. நீங்க பள்ளிவாசலுக்கு தான் போய் தொழணும்னு உங்களை ஒன்றும் கட்டாயப்படுத்தலை. இப்ப நான் மருத்துவனாக இருக்கிறேன், அவசரமாக இருக்கின்ற போது எனது மருத்துவமனையிலேயே நான் தொழுது கொள்கிறேன். அதனால எந்த நோயாளிக்கும் ஐந்து நிமிடத்திலே எந்த நோயாளிக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அல்லது நான் பயணியாக இருக்கிறேன் வைத்துக் கொள்ளுங்கள். பயண சமயத்திலே அல்லது பொறுப்புகள் இருக்கின்ற போது தொழுகைகளை நீங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். காலை மாலை தொழுகையும் பின்னிரவு, அதாவது மாலை, அதாவது மத்தியான தொழுகையும் மாலை தொழுகையும் ஒன்றா சேர்த்துக் கொள்ளலாம். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தொழலாம். அந்த குறிப்பிட்ட நேரம் தொழ முடியலன்னா சேர்த்து தொழலாம். இப்படி ஒரு கன்செஷன் இருக்கு. ஆக மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடிஞ்சதை மட்டும்தான் இறைவன் சொல்லுகிறான். ஆக இதன் மூலமாக எவருடைய உழைப்பும் பாதிக்கப்படவில்லை. வறுமை ஒழிப்புக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு புரியல. இந்த இருபத்தஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு தொழுகைக்காக செலவழிப்பதன் மூலமாக உழைப்பு எந்த வகையிலே பாதிக்கப்படுகிறது என்பது எனக்கு புரியவில்லை. ஆக இந்த தொழுகையின் மூலமாக மனிதனுக்கு எந்த பாரமும் கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து.